இதுதான் என்னோட லாஸ்ட் பாக்ஸ், ஆறாவது பாக்ஸ். ஆக்சுவலி வந்தேன்னா ரிப்பீட்டாகி ரிப்பீட்டாக எனக்கு வந்துகிட்டே இருக்கு. எனக்கு வராமல் இருந்தது ஹாரி மட்டும் தான். ஹாரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டாரு. இதுக்குள்ள கண்டிப்பாக ரிப்பீட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நினைச்சதில்ல, இது வரைக்கும் எனக்கு வராதது. இங்க பாருங்க ஹாரி. இது வந்து வேற ஹாரி, ஹாரி தான். ஆனா ஹாரிலேயே வேற ஹாரி. வாவ், தெரியுதா? இந்த ஹாரி என்கிட்ட இல்லாத ஹாரி. ஆக்சுவலி இதுல ரப்பர் பேண்ட் போட்டிருக்காங்க. இதுவும் பென்சில் முன்ன பின்னாடி மாட்டிக்கிறது தான் போல. படிச்சு பார்ப்போம். வாவ்.